எப்பொழுதும் வெறுப்பு அரசியல் செய்யாமல் பாதிக்கப்பட்டோரின் பக்கம் இருந்து கொண்டு வளர்ச்சி அரசியலை நோக்கி பயணிக்கும் செய்யும் திரு ஜேம்ஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களின் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்து தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, சிறுபான்மை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உழைக்கின்ற நோக்கத்தில், அவர் கரங்களை வலுப்படுத்துகின்ற நோக்கத்தில் நாங்கள் அனைவரும் இங்கே கூடி நம்மளுடைய கட்சியின் பெயரையும் கட்சியின் கொடியும் கட்சியின் சின்னத்தையும் அறிமுகப்படுத்துகின்ற இந்த நாளிலே இன்றைக்கு புதுச்சேரி மக்களுக்காக ஒரு வாழ்வு அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்று சொன்னால் இவரை போன்ற தலைவர்களெல்லாம் இந்த புதுச்சேரியிலே வர வேண்டும். நல்ல நோக்கத்தோடு வருகின்ற தலைவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அன்புக்குரிய தோழர்களே, இந்த இடத்திலே இருந்து சொல்கிறேன், இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த புதுச்சேரி மக்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் எந்த ஒரு நலனும் இன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பிள்ளைகள் படித்துவிட்டு இந்த புதுச்சேரியிலே போதைக்கு அடிமையாகவும் மற்ற மற்ற செயலிலே ஈடுபடுகின்ற பிள்ளைகளாகவும் உருவாக்கப்பட்டது யார் என்று கேட்டினால் இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகளால தான். ஏன் என்று சொன்னால், ஒரு வருடம் படித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருந்தால் இன்றைக்கு அந்த பிள்ளைகள் வேலை வாய்ப்பிலே இருந்திருப்பார்கள், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகியிருப்பார்கள், மற்ற பிழைப்புக்கு வழியை தேடி இருப்பார்கள். ஆனால் படித்தவர்களை இருபத்தைந்து ஆண்டு காலம் படித்தவர்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் கொடுக்காமல் இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள், இங்கே இருக்கக்கூடிய மில்லுகள், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வளர்ச்சிக்கான எல்லா விதமான வருமானத்தையும் முடக்கி ஊழலை அதிகரித்த நிறைய அரசியல் கட்சி தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஜேம்ஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் சொல்கின்றார், நான் இந்த புதுச்சேரியை சிங்கப்பூராக நான் மாற்றுகிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு சிங்கப்பூராக மாற்றுகிறேன் என்று சொல்லுவது அல்லாமல் இன்றைக்கு இந்த மக்களுக்கான அடிப்படை நலனை வந்து நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஜேம்ஸ் மார்ட்டின் சார்லஸ் ஜோர்லஸ் அவர்கள் நிச்சயமாக இந்த மக்களுக்காக நல்லதொரு நாட்டையும் நல்லதொரு புதுச்சேரியும் உருவாக்கி இந்த மண்ணில இருக்கிறவர்களுக்கு நல்ல செயல்பாடுகளை உருவாக்குவார் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த புதுச்சேரியை வாழ விடாமல், மக்களை வாழ விடாமல் தடுத்த இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இந்த அரசியல்வாதிகள் லஞ்ச லாவாணியத்தில் திரண்டு கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நாம் ஒரு பாடத்தை நிர்ணயிக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இந்த புதுச்சேரி அரசியலிலே இன்றைக்கு சார்லஸ் போன்ற தலைவர்கள் வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தியை செய்திருக்கின்றார். என்னவென்று சொன்னார், மீனவர்களை கடலுக்கு சென்றவர்களை பிடித்து இலங்கையிலே வைத்துக் கொண்டிருந்தவர்களை அங்கிருந்து விடுவித்துக் கொண்டு புதுச்சேரியிலே மக்களிடத்திலே ஒப்படைத்தார். பிள்ளைகள், கொண்டாட்டிகள், மகன் மகள்கள் விட்டுவிட்டு கடலுக்கு செல்வர்களை இலங்கையிலே பிடித்து கொண்டு போகும்போது அவர்களை காப்பாற்றி எடுத்து வந்து இன்றைக்கு புதுச்சேரியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இதை உருவாக்கி இருக்கின்றார். ஒரு ஒரு உண்மையான ஒரு லட்சிய ஜனநாயக கட்சி என்பதற்கு ஒரு லட்சியமாக இதை எடுத்துக்கொண்டு மீனவர்களை காப்பாற்றி இருக்கின்றார் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். அருமை தோழர்களே, இங்க இருக்கின்ற புதுச்சேரியில இருக்கின்ற ஒரு கிராமத்தில் கூட வீடு வசதி இல்லை, ஒரு கிராமத்தில் கூட பிளாட்டு கொடுக்கல, ஒரு கிராமத்துல கூட அன்னைக்கு இருக்கின்ற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் ஒரே வீட்டில் ஐந்து பேர் பத்து பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பிரி பிளாட்டு கொடுக்கிறது கூட யோக்கியதை இல்லாத அரசாங்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு அரசாங்கத்தை சொல்லவில்லை. காங்கிரஸ் கட்சி இந்த புதுச்சேரி ஆண்ட போது ஒன்றுமே செய்யவில்லை. அதற்கு பிறகு என்ஆர் காங்கிரஸ் ஆண்ட போது இந்த மக்களுக்கான ஒண்ணுமே அடிப்படை வசதியை செய்து கொடுக்கவில்லை. இன்றைக்கு யாராரோ அரசியல் கட்சி ஆரம்பித்து புதுச்சேரியிலே வந்து பேசுகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு ஜோய்ஸ் அல்காஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் இன்றைக்கு புதுச்சேரியிலே வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து இருக்கின்றார்கள் சொன்னால் நிச்சயமாக புதுச்சேரி மக்களுக்கு நல்லது நடக்கும். இங்கே படித்துட்டு வேலை இல்லாத இருக்கின்ற மக்களுக்கு நல்லது நடக்கும். இங்கே ஏஎஃப்டி மில்லு மிக புகழ்பெற்ற மில்லு, அந்த மிற்களை ஓட வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். இது வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றார். அந்த மில்லு ஓடும். இங்க இருக்கக்கூடிய ஸ்பின்கோ ஸ்பின்கோ என்ற தொழிலாளர்கள் அதில் ஆயிரம் பேர் வேலை செய்தார்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லாரும் வீட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதே போல பேசிக், பேப்ஸ்கோ இரண்டு தொழில் தொழில் நடத்துகின்ற, அதாவது அது மூலமாக கவர்மெண்ட் வருமானம் வந்த பேசிக்கும் பேப்ஸ்கோவும் ஒழித்து விட்டு அதில் லஞ்ச ஊழல் அதிகமாகிவிட்டு அதை மூடிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம சார்லஸ் சார் அவர்கள் சொல்கின்றார், நிச்சயமாக இதெல்லாம் நாங்கள் உருவாக்கும் என்று சொல்கின்றார். இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் லட்சிய ஜனநாயக கட்சி நிச்சயமாக இந்த புதுச்சேரியிலே உருவாக வேண்டும். அதற்காக நாங்கள் உருவாக்கப்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே எதிர்கட்சிகளுக்கு தெரிவித்துக் கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சி ஆட்சி மலரும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தங்க கலைமாறன், முன்னாள் பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இன்றைக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் உறுப்பினராக நான் சேர்ந்திருக்கிறேன்.